ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வீட்டு வாசல்கிட்ட பஸ் ஸ்டாப்பு, நல்லா பஸ்ஸு போகும். சரி, நம்ம வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸை வீடியோ எடுத்தேன். இது வந்துட்டு கும்பகோணம் போகிற பஸ்ஸு, எலுமிச்சாக்கப்பாளையத்துலேருந்து கும்பகோணம் போகிற பஸ்ஸு. சரி, நம்ம வீட்டு வாசல்கிட்ட நின்று அந்த பஸ்ஸு ரெண்டுமே வீடியோ எடுத்தேன். ரொம்ப பிடிக்கும் பஸ் வீடியோனா. என் பிள்ளை பார்ப்பான், ரொம்ப பார்ப்பான், விரும்பி பார்ப்பான். சரி, அதனால் பஸ் வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸை வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் பையனுக்கு வந்து ஸ்கூல்லேருந்து அழைச்சிட்டு அதுக்கப்புறம் பையனை முடி வெட்டுறதுக்காக போனேன். சரி, ரவுண்டானை தாண்டி போகணும், தாராசுரம் ரவுண்டானை தாண்டி போகணும். சரின்ட்டு அப்புறம் அங்கே போகலான்னு சொல்லிட்டு பார்த்தா முடி வெட்டுற கடை, சலூன் கடை சாத்தி இருந்துச்சு. சரி, போகிற வர பஸ்ஸெல்லாம் சரி அப்படியே ஒரு லைட்டாக வீடியோ எடுத்துகிட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற பஸ் எல்லாத்தையும் வீடியோ எடுத்துட்டேன். இது தாராசுரம் ரவுண்டானம். இதுக்கு அந்தாண்ட போனால் தாராசுரம் மார்க்கெட் இருக்குது. சரி, அப்புறம் நம்ம போகிற நேரத்தில் சாயந்தர நேரம் 4 மணி 4:30 இருக்கும். அப்படிலாம் ரொம்ப பஸ்ஸு வரல. அது சாயந்தர நேரன்றதுனால ஏதோ வந்த பஸ்ஸை கொண்டு ரெண்டு பஸ்ஸை நாங்கள் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தோம். அதுவும் இல்லாமல் பையன் என்ன பண்ணான், சாக்லேட் வேணும் அது இதுன்னு கேட்டான். சரி, அப்படியே வரும்போது சாக்லேட் வாங்கி கொடுத்தான். அது கவர்மெண்ட் பஸ் போகுது. இது இப்போ அது வந்து தஞ்சாவூர் இந்த சைடில் போகிற பஸ்ஸு. அப்படியே இருக்கிற எல்லா பஸ்ஸையும் வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் ஒரு டேங்க் லாரி ஒன்று போணுச்சு, அதையும் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வர வழியில் அந்த சைடு பார்த்தா உடையாளூர் அந்த சைடு போகிற பஸ்ஸு. Okay friends, bye.